வணக்கம் நண்பர்களே. நாளைக்கு மகான் விஜய் அருளுரை வழங்க இருக்கிறார். பொதுவாக பெரிய மகான்கள்லாம் அருளுரை கொடுப்பாங்க. அதை கேட்குறதுக்கு பக்தி பரவசத்தோட பக்தர்கள் காத்திருப்பாங்க. நாளைக்கு மகான் விஜய் ஒரு அருளுரை கொடுக்க இருக்கிறார். அதற்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க? முள்வேலி போட்டிருக்காங்க, கிரீஸ் தடவுன கம்பி போட்டிருப்பாங்க. கிரீஸ் தடவுன கம்பி மதுரையில் போட்டிருந்தா கேள்விப்பட்டேன், அங்கே போட்டிருக்காங்களான்னு தெரியல. அதுக்கு அடுத்தபடிக்கு போயிட்டாங்க. முள்வேலி பாஞ்சு வந்துடுவாங்க யார்? ரசிகர்கள்லாம். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு முள்வேலி. அந்த முள்வேலியில் ஒருவேளை ரசிகர்கள் தங்களுடைய ஆர்வ, தங்களுடைய உந்துதல் காரணமாக, அவர் மீது உள்ள பாசத்தின் காரணமாக, ரசிகத்தன்மையின் காரணமாக பாஞ்சு வந்துட்டாங்கன்னா முள்வேலியில் அவங்க கிளிப்பட்டு சாகணும். முள்வேலியில் சிக்கினா என்ன ஆகும்? எவ்வளோ அறிவாளி ஒரு செங்கோட்டையன் பார்த்தீங்களா? இவ்வளோ அறிவாளி, மிகப்பெரிய அறிவாளி அவர் செங்கோட்டையன் தான் அதுக்கு ஏற்பாடு பண்ணதுனால அவரை சொல்கிறோம். இல்லை ஒரு வேறு இந்த மகானை சுற்றி இருக்கிற ரெண்டாம் கட்ட மகான்களான்னு தெரியல இந்த ஐடியா கொடுத்தது. இந்த முள்வேலி போடுங்க, அது போடுங்கன்னு. எவ்வளோ கீழ்த்தரமாக போயிடுச்சு பார்த்தீங்களா தமிழக அரசியல். என்ன கேட்க போகிறீங்க இப்படி? அவர் என்னத்தை பேசி கிழிச்சிட்டாருன்னு இது வரைக்கும் 2 வருஷமாக அவர் என்ன பேசி கிழிச்சாருன்னு அதை போய் கேட்க போகிறீங்க? மிதிப்பட்டு சாகிறது, முள்வேலியில் சிக்கி சாகிறது, இந்த இளைஞர்களை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது. நீங்கள் ஒருத்தர் கூட அவரை மரத்து மேலே ஏறக்கூடாது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே கம்பி மேலே ஏறக்கூடாது, எவ்வளோ கேவலப்படுத்துகிற. அதாவது நான் அதை மேலே ஏறுங்கன்னு நான் சொல்ல வரல. அப்படிப்பட்டவங்க தான் தன்னுடைய ரசிகர்கள், கட்டுப்பாடு இல்லாதவர்கள் அப்படின்னு அவரே வெளிப்படுத்துகிற மாதிரி தானே இதெல்லாம். சரி, அசம்பாவிதங்கள் நடந்ததில்லை கரூரில், அதனால அது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறக்கூடாது, மின் கம்பங்கள் மேலே ஏறக்கூடாது, மின் உயரை தொடக்கூடாதுலாம் சொல்லியிருக்காங்கன்னு அது கூட தெரியாமலாம் இருக்கிறாங்க உங்கள் ரசிகர்கள்லாம். அப்படி இருக்காங்கன்னு சொன்னால் அவங்கெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னா எப்படி, என்ன மாதிரியான ஒரு அரசாங்கம் இங்கே அமையும்? நாளைக்கு என்ன சித்தாந்தத்தை அவர் சொல்ல போகிறாரு, அல்லது எந்த பெரிய தத்துவத்தை சொல்ல போகிறாருன்னு சொல்லி முள்வெளியெல்லாம் போட்டு தடுக்கிறீங்க. அதாவது இந்த இளைஞர்கள் இவங்க பின்னாடியெல்லாம் போகிறத பார்த்தா ரொம்ப பரிதாபமாக தான் இருக்குது. அடுத்த ஒரு தலைமுறை எதை நோக்கி போகிறோங்கிறதே தெரியலை. எத்தனையோ விஷயங்கள் நாட்டில் இருக்குது. ஈரோட்டில் நாளைக்கு என்ன பேச போகிறாரு, என்ன பேச போகிறாருன்னு கடைசியில் நம்மளையும் பேச வச்சுட்டாங்க அதை குறித்து. ஸோ முள்வேலியில் யாரும் சிக்கிறாதீங்க. உங்கள் உயிர் அந்த மகானுடைய அருளுரையை விட மிக ரொம்ப உயர்ந்த மதிப்புள்ளது. தயவுசெய்து முள்வேலியில் யாரும் சிக்கிறாதீங்க. இந்த வேண்டுகோளுக்காக தான் இந்த பதிவு போட்டிருந்தேன். பார்ப்போம் நாளைக்கு அந்த மகான் என்ன அருளுரை கொடுக்க போகிறாருன்னு பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.